ஆடி மாசம் மாசி மாசம் அந்த ரெண்டு மாசமும் நடக்கும்.
ம்
அது இல்லாம இன்னொரு மாசம் நடக்கும். ஐப்பசி மாசம் முடிஞ்சு கார்த்திகை மாசத்தினுடைய ஆரம்பத்துல நடக்கும். இது அந்த சூரசம்ஹாரம் அந்த மாதிரி போருக்கு போற கடவுள்கள் இருப்பாங்க இல்லையா, காவல் தெய்வம், அவங்கள வழிபடுற அந்த டைம் ஃபுல்லா அந்த ஐப்பசி மாசம் கார்த்திகை மாசம் தான்.
ம் ம் போருக்கு. ஆமா ஆமா ஆ
காளியை கும்பிடுற அகோரிகள் இருப்பாங்க, வீரபத்திரர் கும்பிடுற அகோரிகள் இருப்பாங்க, பைரவரை கும்பிடுற அகோரிகள் இருப்பாங்க, ஓகேங்களா, நாகசாதுக்கள் இருப்பாங்க, ஓகேங்களா, மாங்ஸும் இருப்பாங்க, ஓகேங்களா.
ஆமா. ம் ம் ஆமா.
இதெல்லாம் கலந்து தான் இருக்கும். ஆனா எங்க இருந்து வந்தாங்கன்னு உங்களால ட்ராக்கே பண்ண முடியாது. இந்த வாத எலிமெண்ட் வந்து டாமினேட்டிங்கா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் இந்த வேலையெல்லாம் பா- பாக்குறது.
அக்ரஸிவா இருக்கவங்க எல்லாருமே
அக்ரெசிவ்னா கோபம் இல்லை, அதாவது என்ன, ஆஹா, தன்னை வருத்தி கொண்டு வழிபாடு செய்பவர்கள்.
பயபக்தி அதிகமா இருக்காது.
வாதத்துக்கான தன்மை என்ன அப்படின்னா அதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு.
ம்
நெகட்டிவ் என்னன்னு தெரியுங்களா? தனக்கு பிடிச்சவங்க அல்லது தன்னை சுத்தி இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க, தனக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஏதோ ஒரு வகையில நம்ம காரணம். அவங்கள மாதிரி விரதத்தை நம்மளால இருக்கவே முடியாது.
ஒட்ட ஒட்ட பட்னியா கிடப்பாங்க.
தன்னை வருத்தி கொண்டு, அதாவது அதுல என் உயிரே போனாலும் பரவாயில்ல, கடவுள்கிட்ட தானே போகுது, ஓகேவா?
ஆ
இந்த ஒன்னை நம்பி நான் இந்த குடியில இறங்குறேன்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடி மாசம் வந்தாச்சு. அம்மன் கோயில் எழு எல்லா இடத்துலையுமே திருவிழாவா தான் இருக்கும். இந்த திருவிழால நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம். தீமிதி திருவிழா பார்ப்போம். அங்கங்க வந்து சாமி ஆடுறவங்கெல்லாம் நம்ம பார்ப்போம். இவங்கெல்லாம் ப்ரொஃபஷனலா சாமி ஆடிங்களா அப்படின்னு பார்த்தாக்கா இல்ல, ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்குல்ல, அந்த உடுக்க சத்தத்துக்கு, அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த பாட்டோட சத்தத்துக்கு, அங்க கூடக்கூடிய மக்களுடைய அந்த சத்தத்துக்குன்ட்டு சில பேர் பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் வந்து சாமி ஆடுவாங்க. சாமி ஆடும்போது சும்மா இருக்க மாட்டாங்க, யாரையாவது பார்த்து குறி சொல்லுவாங்க. நாம அங்க போய் எதிர்க்க நின்று நமக்கு வரக்கூடிய குறி சரியா இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மனசெல்லாம் அப்படியே ஒரு சஞ்சலமாயிடும். சரி, அந்த விஷயத்தை அப்புறம் பார்ப்போம். ஆனா இந்த குறி சொல்றாங்க இல்லையா, திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு எப்படி அந்த சாமி வருது? ஏன்னா ப்ரொஃபஷனலா அவங்க வீட்டுல சாமியா நீங்க யாருமே இருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் சாமி ஆடுறாங்க, குறி சொல்றாங்க, அது சரியாவும் இருக்கிறது உண்டு. இந்த மாதிரி இருக்கவங்களுடைய அந்த பர்சனாலிட்டி என்ன, எப்படி அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடைபெறுதுங்கிறது தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க D N A astrologer Vishal அவர்கள். வாங்க சார், சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஆடி மாசம் அப்படின்னு சொன்னாலே பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னே சொல்லலாம். கோயிலுக்கு போகாதவங்க கூட கோயிலுக்கு போவாங்க, சும்மா கிராஸ் பண்றவங்க கூட உள்ள போயிட்டு வரலாம்ப்பா.
ம்
அந்த என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரியாணி கடையை கிராஸ் பண்ணும்போது அந்த வாசனை இழுத்து நான் உள்ள போனேன் அப்படிங்கிற மாதிரி ஆடி மாசம் அப்படின்னு சொன்னாலே அம்மனே கூப்பிடுற மாதிரி அந்த ஒரு வைபோட கோயிலுக்கு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே ஓகே
பொங்கலே வைக்காதவங்க சா கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறது உண்டு. தீமிதி திருவிழானா பயப்படுறவங்க தூரக்கு இருந்தாது எட்டி பார்க்கறது உண்டு.
ஓகே
அதற்கு வந்து ஒரு சில விஷயங்களை செய்யறது உண்டு. அந்த கட்டை வாங்கி போடுறது, இல்ல அவங்களுக்கு மஞ்சள் தண்ணி கரைச்சி வைக்கிறது, அந்த மாதிரி கூட செய்யறவங்க உண்டு.
ம்
இதுல நம்ம பாக்குறது என்னன்னா, நிறைய பேருக்கு சாமி வருது.
ஓகே.
ஒரு மாதிரியான இந்த உடுக்கை சத்தத்துக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் டீப்பா இருக்கக்கூடிய சில கோயில்களுக்கெல்லாம் போனா உடுக்கை அடிக்கிறதுக்குன்னே ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்
அதெல்லாம் கேட்டு வைபாகி சாமி ஆடி சாமி ஆடுற நேரத்துல அவங்கள யாராவது ஒருத்தர் புடிச்சு நிறுத்தி அவங்க குறி சொல்றதும் உண்டு.
ம்
இது எப்படி திடீர்னு ஒரு நாள் நடைபெறக்கூடும்?
இது வந்து வெறும் ஆடி மாசம் மட்டும் கிடையாதுங்கம்மா, உங்களுக்கு மாசி மாசமும் நடக்கும்.
ம் ஆ
நீங்க என்ன உற்று கவனிச்சிங்கன்னா ஆடி மாசம் மாசி மாசம் அந்த ரெண்டு மாசமும் நடக்கும்.
ம்
அது இல்லாம இன்னொரு மாசம் நடக்கும், ஐப்பசி மாசம் முடிஞ்சு கார்த்திகை மாசத்தினுடைய ஆரம்பத்துல நடக்கும். இது அந்த சூரசம்ஹாரம் அந்த மாதிரி போருக்கு போற கடவுள்கள் இருப்பாங்க இல்லையா, காவல் தெய்வம், அவங்கள வழிபடுற அந்த டைம் ஃபுல்லா அந்த ஐப்பசி மாசம் கார்த்திகை மாசம் தான்.
ம் ம் போருக்கு. ஆமா ஆமா. ஆ ம் ம்
ஓகேங்களா? ஐப்பசி கார்த்திகை ஒண்ணு, அது இல்லாம ஆடி மாசி இந்த மூன்று மாதமும்.
ம்
ஏன்னா இந்த மூன்று மாதமும் சூரியன் வந்து எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆடி மாசம் வந்து கடகத்துல இருக்கும், மாசி மாசம் சூரியன் வந்து கும்பம்.
ம்
ஓகேங்களா? அது இல்லாம உங்களுக்கு வந்து ஆஹ் ஐப்பசி கார்த்திகை வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து துலாம கடந்து ஆஹ் விருச்சிகத்துக்குள்ள போற அந்த டைம்.
ஐப்பசி. ம்
அதுவும் ஸ்பெசிஃபிக்கா அந்த குறிப்பிட்ட நாள்கள்லாம் பாத்தீங்கன்னா சூரியன் எந்தெந்த நட்சத்திரத்துல, சூரியனுடைய நகர்வு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு கீழே வரும்னா பூச விசாக சதய நட்சத்திரத்துக்கு கீழே வரும்.
இந்த மூணு மாசமுமே.
ஆமா, மாசி மாசம் உங்களுக்கு சதை விழா.
ஓகே. ம் ஆ ஆ
ஓகேங்களா? வருஷம் வருஷம் உங்களுக்கு அதுவே பாருங்க, சூரியன் வந்து அந்த சதய நட்சத்திரத்துல நகர்ந்து போயிட்டு இருப்பாரு.
ம்
ஓகேங்களா? அகோரிகள் வர இடம், நாக சாதுக்கள் வர வர இடம் அந்த மாசி மாசம் அந்த டைம் இருக்கு பாத்தீங்களா.
ஆமா.
அந்த காசியில ஒரே ஒரு ஒரே நேரத்துல ஒரு கோடி ஒன்றரை கோடி பேர் அங்க கூடியிருக்காங்க.
பேரு கூடுவாங்க.
எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியாது அவங்க.
ம் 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 ம்
அதாவது ஒரு காமன் லாஜிக் ஒண்ணு, ஒரு இத்தனை கோடி அகோரி பாபாக்கள் வந்து இங்க இருந்தாங்க, இத்தனை கோடி நாகசாதுக்கள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காட்டுவாங்க. அந்த வீடியோல ஃபுல்லா வந்து அதாவது நிர்வாணமா இருக்கிறவங்களும் இருப்பாங்க, வெறும் கோமனை மட்டும் கட்டிட்டு வந்து வர்றவங்க இருப்பாங்க, தாடி வச்சுட்டு ஒரு மாதிரி வருவாங்க.
ம் ஆமா
அவங்கள நார்மல் டேஸ்ல நீங்க அந்த காசிலேயே பார்க்க முடியாது.
ஆமா.
கவனிச்சிருக்கீங்களா?
ம்
நார்மல் நாட்கள்ல உங்களால அவங்கள பார்க்கவே முடியாது.
ம்
ஆனா அத்தனை பேருக்கும் வந்து பிரயாணம் எப்படி வந்தாங்கன்னு தெரியாது.
அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தது.
அத்தனை பேரும் ஃபிளைட்ல வரல, கப்பல்ல வரல, பஸ்ல வரல, ட்ரெயின்ல வரல, ஆனா எங்க இருந்தோ வந்திருக்காங்க.
ஆ
எப்படி வந்தாங்க அத்தனை பேரும்?
கரெக்ட்.
சிட்டி லிமிட்லாம் கடந்து, சரி நடந்தே வந்தாலும் எப்படி நடந்து வந்தாங்கன்னு உங்களால அவங்கள ட்ராக்கே பண்ண முடியாது.
ஆமா. ம் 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 ம்
கவனிச்சிருக்கீங்களா? சரி, ஏதோ ஆயிரம் பேர்னா ட்ராக் பண்ணலாம். ஒரு கோடி பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அத்தனை பேர் அகோரிகளாக இருக்கிறாங்க. அதுல வந்து காளியை கும்பிடுற அகோரிகள் இருப்பாங்க, வீரபத்திரர் கும்பிடுற அகோரிகள் இருப்பாங்க, பைரவர் கும்பிடுற அகோரிகள் இருப்பாங்க, ஓகேங்களா, நாகசாதுக்கள் இருப்பாங்க, ஓகேங்களா, மாங்ஸும் இருப்பாங்க, ஓகேங்களா.
ஆமா. ம் ம் ஆமா.
இதெல்லாம் கலந்துதான் இருக்கும். ஆனா எங்க இருந்து வந்தாங்கன்னு உங்களால ட்ராக்கே பண்ண முடியாது. ஒவ்வொருத்தங்க குஜராத்ல இருந்து வந்திருக்கலாம், மத்திய பிரதேஷ்ல இருந்து வந்திருக்கலாம், வேற வேற லொகேஷன், ஏன் நம்ம சவுத் சைட்ல இருந்து கூட போயிருந்திருக்கலாம்.
போயிருக்கலாம். ஆ
ஆனா எப்படி போனாங்கன்னு உங்களால ட்ராக் பண்ண முடியாது. அதுவே மேஜிக் தான். சரி, அதெல்லாம் கூட விட்டுருங்க. நம்ம இப்ப ஆடி மாசத்துக்கு வருவோம்.
ஆடி மாசத்துக்கு வரும். ஆ
ஆடி மாசத்துக்கு வருவோம். நீங்க சொன்ன அதாவது தேராக இருக்கட்டும், நீங்க சொன்ன அந்த அக்ரஸிவான வழிபாடு, ஓகேங்களா?
வழிபாடு.
அதாவது எப்படின்னா இந்த சாட்டையை தம்மேல அடிச்சுக்கிறது, ஓகேங்களா?
அடிச்சு
அளவு குத்திக்கிறதுல ஆரம்பிச்சு தீ மிதியிலிருந்து, ஓகேங்களா, தீச்சட்டி எடுத்து நடக்கிறதுல இருந்து இது எல்லாமே ஆரம்பிக்கிறது அந்த ஆடி மாசம் ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
அதுவும் பெண் தெய்வ வழிபாடு, ஓகேங்களா?
ஆமா.
கடகராசியே நீர் ராசி தான், அது பெண் ராசி, சூரியன் அதுக்குள்ள வருது, பெண் தெய்வ வழிபாடு ஃபுல்லா உங்களுக்கு, ஓகேங்களா? அதுல வந்து நம்ம ரொம்ப கவனிக்கக்கூடிய என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இதுக்கு மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னா மாரியம்மன்,
ஆமா. ஆ.
ஓகேங்களா? மற்ற மற்ற தெய்வத்துக்கும் நடக்கும், ஃபர்ஸ்ட் மாரியம்மன்ல இருந்து தான் தொடங்கும் அது, ஓகேங்களா?
ம்.
அது ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு வீடுகள்லையுமே ஆஹ் நீர், இந்த மூணுமே நீர் ராசி தான்.
நீர் ராசி.
ஆனா மீனம் வந்து கடல், விருச்சிகம் வந்து உங்களுக்கு என்னன்னா தேங்கி நிக்கிற தண்ணி, கிணறு, குளம், குட்டை.
ம். ஓகே. ஆ.
கடகம் வந்து என்னன்னா அருவி, ஆறு,
ம்.
சரவீடு.
ஓகே.
சரம்னா என்ன? நிக்காம நவுந்துட்டே இருக்கிறது.
நிக்காம.
அப்ப ஆத்துல தண்ணி நிக்காது, போயிட்டே இருக்கும்.
ம் ம். ஆமா.
அருவியில நிக்காது, போயிட்டு போயிட்டே இருக்கும்.
தண்ணி நிக்காது. ஆ.
மழை நிக்காது, கொட்டி தீத்துரும், ஓகேங்களா?
ம் ம்.
சோ மழை, அருவி, அந்த இடம்.
ஆறு. ஆ.
ஸோ அப்ப இதனுடைய ஆரம்பம் எது? மழை.
ம்.
வானத்துல இருந்து தான் தண்ணி வருது, கரெக்டுங்களா?
ம்.
இப்போ அந்த மழைக்கு மாரின்னு ஒரு சொல் இருக்கு, ஓகேங்களா?
ஆமா. ம்.
மழை வர வைக்கிற தெய்வம் அவங்க,
மாரி மழை பொழிந்தது.
ஓகேங்களா? அதுதான். ஸோ அதனுடைய ஆரம்பம் அந்த டைம்.
ம்.
நீங்க அந்த ஆடி மாசத்துல நீங்க வேள்வி பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க உங்க ஹோம குண்டத்துல.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா ஐயர்லாம் இருக்க மாட்டாங்க, பெண்களே இருப்பாங்க, ஓகேங்களா?
ம். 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 ம்.
அந்த டைம் பண்ண பண்ண மழை வந்துட்டு இருக்கும்.
ம்.
இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த டைம்ல வந்து உங்களுக்கு அக்ரஸிவான ஒரு வழிபாடு நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த வாதம் சம்பந்தப்பட்ட உடல் கொண்டவங்க, வாத உடல், வாத பிரகதின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதிக் சித்தால.
ஆமா. ஆமா. ஆ.
வாதம், பித்தம், கபம். அதுல வந்து இந்த மூணு எனர்ஜில எந்த எனர்ஜி டாமினேட்டிங்கா இருக்குன்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குல்ல நம்ம உடம்புல, எந்த எனர்ஜி, எந்த எலிமெண்ட் வந்து டாமினேட்டிங்கா இருக்குது.
ஆமா. ம்.
இந்த வாத எலிமெண்ட் வந்து டாமினேட்டிங்கா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் இந்த வேலையெல்லாம் பா பாக்குறது.
அக்ரஸிவா இருக்கவங்க எல்லாருமே.
அக்ரெசிவ்னா கோபம் இல்லை, அதாவது என்ன, ஆஹா, தன்னை வருத்தி கொண்டு வழிபாடு செய்பவர்கள்.
பயபக்தி அதிகமா இருக்காது. ம்.
அதற்கு காரணமான உறுப்பு வந்து நுரையீரல்.
ஓ!
வாதத்துக்கான உறுப்பு வந்து நுரையீரல். ஏன்னா ஃபர்ஸ்ட் காற்றடைத்த பையே ஃபர்ஸ்ட் நுரையீரல் தான், ஓகேங்களா?
கேஸ். ஏர். ம்.
லங்ஸ் தான் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா?
ம். ம்.
ஹார்ட் வந்து பம்ப் பண்றது ஃபர்ஸ்ட்.
பம்ப் தான்.
ஆக்சிஜனை டைரக்டா உள் வெளியில இருந்து உள் வாங்குறது எது? லங்ஸ் தான், சுவாசப்பை.
லங்ஸ். ஆ.
அந்த சுவாசப்பை வந்து வாதத்துக்கான உறுப்பு.
ம்.
அந்த சுவாசப்பைக்கான சக்தி வந்து குறைவாவோ இல்ல அது ரொம்ப கூடுதலாவோ இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, இம்பேலன்ஸ்டா இல்ல அதிகமா இருக்கும், வாத சக்தி வந்து கூடுதலா இருக்கும்.
ம். ம். ம்.
அவர்கள் செய்யற வேலை இதெல்லாம். ஏன்னா வாதத்துக்கான தன்மை என்ன அப்படின்னா, அதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு.
ம்.
நெகட்டிவ் என்னன்னு தெரியுங்களா? தனக்கு பிடிச்சவங்க அல்லது தன்னை சுத்தி இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க, தனக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஏதோ ஒரு வகையில நம்ம காரணம்.
அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்க காரணமே இல்லைன்னாலும் இவங்களுக்கு அந்த கில்ட்டி கான்சியஸ்குள்ள போயிடுவாங்க.
ம்.
போயிட்டு சில பேர் இந்த கையெல்லாம் கிழிச்சிப்பாங்க தெரியுங்களா, பிளட்ல லெட்டர் எல்லாம் எழுதுறது இருக்கு இல்லையா, சூசைட் தாட்ஸ் எல்லாம் நிறைய வருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
ஆமா, லெட்டர் எழுதுறவங்க. ஆ. ஆமா.
இதெல்லாம் வாதத்துக்கான சிம்டம்ஸ்.
அடே.
ஓகேங்களா? அது நெகட்டிவ்.
ம்.
பாசிட்டிவ் வழிபாடுல உக்ரம்.
ம்.
வழிபா இப்ப நம்ம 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 வந்து என்ன பண்ணுவோம், சாமியை கும்பிடுவோம், கடவுள்கிட்ட வேண்டுவோம்.
ஆமா. ம் ம் ம்.
ஓகேங்களா? நல்வழி காட்டு தெய்வமேன்னு வேண்டுவோம். ஏதாச்சும் விரதம் இருக்கணுமா, விரதம் இருப்போம்.
ம்.
ஓகேங்களா? ஆனா அவங்கள மாதிரி விரதத்தை நம்மளால இருக்கவே முடியாது.
ஒட்ட ஒட்ட பட்னியா கிடப்பாங்க.
தன்னை வருத்தி கொண்டு, அதாவது அதுல என் உயிரே போனாலும் பரவாயில்ல, கடவுள்கிட்ட தானே போகுது.
ம். ஆ.
ஓகேவா? இந்த ஒன்னை நம்பி நான் இந்த குழியில இறங்குறேன்.
ம்.
ஓகேவா? ஒண்ணு இந்த குழியில நான் என்னோட விரதத்தை முடிக்கணும், இல்ல என்னுடைய பிராணனை தியாகம் செய்து நான் உன்கிட்ட தான் வரணும். கடவுளையே கண்டிஷன் போடுவாங்கல்ல,
ஆமா, பேச்சுவார்த்தை நடத்திக்குவாங்க.
இப்ப நீ வரியா இல்ல நான் இறங்கட்டுமா?
அதுதான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறது.
ஒரு குழந்தை அடம் பிடிக்கும்ல, நீ வந்தே ஆகணும், நீ எனக்கு இதை செஞ்சே ஆகணும், அது வரைக்கும் நான் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதுல நான் என்னையே இழக்கிறதுக்கு கூட நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு.
ம் ம் ம். ம். ஒரு பிடிவாதம்.
அப்போ அப்போ எவ்வளோ அப்போ அந்த வழிபாட்டுல எவ்வளோ உக்ரமான ஒரு மைண்ட் செட் அது வந்து.
ம்.
அந்த அந்த டெடிகேஷன் வந்து யாருக்குமே வராதுமா, அந்த டிட்டர்மினேஷன் யாருக்குமே வராது.
ம்.
இப்போ நம்மளை நடக்க சொன்னா என்னதான் ட்ரைனிங் கொடுத்தாலும் நமக்கு அங்க போகும்போதே நமக்கு பயம் வரும்.
ஆமா.
அவங்கெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா மனதளவுல அந்த அளவுக்கு அவங்க வந்து ட்ரெயின் ஆயிருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அது அதுதான் வாத பிரகதி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.